ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் டீ கடை போண்டா எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இது கடையில் உள்ள அதே ஃப்ளேவரில் கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் நாம் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நீல வாக்கில் நறுக்கி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழைகள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெனஞ்சி விடுங்க. அப்போ தான் ஈரம் கசிஞ்சு வரும். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 பச்சை மிளகாவை கொஞ்சம் பெருவட்டாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயத்தாள் என்கிட்ட இருந்துச்சு, அதையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா விட்டுருங்க. இஞ்சி ஒரு இஞ்சை சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் காயத்தூள், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 கப் கடலை மாவு, அதே கப்பில் அரை கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது ஒரு கப்புன்றது உங்களுக்கு 70லேருந்து 100 கிராம் அளவுக்கு தாங்க இருக்கும். நீங்கள் 100 கிராம் எடுத்துக்கோங்க தாராளமாக. அப்போ பாதி 50 கிராம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வெங்காயத்தில் உள்ள ஈரத்திலே பிணைங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. அதாவது இறுக்கி பிடிக்காமல் லேசாக அப்படி உருட்டினாலே உருண்டைகள் வர்ற மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் நான் கடலெண்ணெய் தான் காய வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் போல் மாவை லேசாக இப்படி பிரட்டி விட்டு நசுக்குனாலே உங்களுக்கு உருண்டை வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ உங்கள் கடாயில் போட முடியுமோ அந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு முன்னும் பின்னும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், வெளியிலேயே அப்புறம் சீக்கிரம் கருகிரும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாமையே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட டீ கடை போண்டா அதே சுவையில் கொஞ்சம் கூட நிறமும் சுவையும் மாறாமல் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. இதோட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிடலாம். இந்த போண்டா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூடாக சாப்பிடும் போது இன்னுமே நல்ல முருகலாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம்.